3 லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி வைத்திருப்பதாக நடிகர் கஞ்சா கருப்பு மீது அவர் குடியிருக்கும் வீட்டின் உரிமையாளர் குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். அதோடு வீட்டை லாட்ஜ் போல பயன்படுத்துவதாகவும் அவர் குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார். இதன் விவரம் என்ன என்பதை காணலாம். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர் நடிகர் கஞ்சா கருப்பு. சென்னை மதுரவாயல் கிருஷ்ணா நகர் பகுதியில் கடந்த 2021ஆம் ஆண்டு 20,000 ரூபாய்க்கு ரமேஷ் என்பவரின் வீட்டை ஒப்பந்தம் போட்டு வாடகைக்கு எடுத்து தங்கியுள்ளார். சென்னையில் சினிமா ஷூட்டிங் நடக்கும் போதெல்லாம் வந்து இந்த வாடகை வீட்டில் தங்குவாராம் கஞ்சா கருப்பு. இந்நிலையில் கஞ்சா கருப்பு மீது வீட்டின் உரிமையாளர் ரமேஷ் என்பவர் மதுரவாயல் காவல் நிலையத்தில் ஆன்லைன் வாயிலாக புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். அந்த புகாரில் கஞ்சா கருப்பு மீது அவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய வீட்டின் உரிமையாளர் ரமேஷ், கஞ்சா கருப்பு 3 லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி வைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி வீட்டை வேறு ஒரு நபருக்கு உள் வாடகைக்கு விட்டுள்ளதாகவும், மதுபானம் மற்றும் தகாத நடைமுறைகளை மேற்கொண்டு வீட்டை லாட்ஜ் போல மாற்றிவிட்டதாகவும் பேசியுள்ளார். அதோடு தனக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாகவும் புகார் தெரிவித்துள்ளார்.
வணக்கங்க, என் பேர் ரமேஷ். நான் மதுராவாயல் கிருஷ்ணா நகர்ஸில் இருக்கிறேன். பின்னாடி இருக்கிறது என்னோடய ப்ராப்பர்ட்டி. இதை வந்து நடிகர் கஞ்சா கருப்புக்கு 2021 நான் வாடகைக்கு விட்டேன். முதல் 2 வருடங்கள் அவர் வாடகை ஒழுங்காக கொடுத்தாரு. அடுத்த வருடம் தொடர்ந்து அவர் வாடகை கொடுக்கவே இல்லை. நான் இப்போல்லாம் அது கேட்கும்போது நான் கொடுத்துறேன் கொடுத்துறேன்னு சொன்னார். கடந்த வருடம் ஜனவரி மாதம் என்னோடய ஓன் பர்பஸுக்காக தான் நான் வீடை கேட்டேன், நீங்கள் காலி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. அப்போ அதுக்கு காலி பண்ணி சொன்னார். ஆனால் பண்ணவே இல்லை. ஆனால் செப்டம்பர் மாதம் வந்து நான் வந்து பார்க்கும்போது வீட்டில் அவர் இல்லை, அதுக்கு பதில் வேற ஒருத்தர் இருந்தார். அவர் என்னன்னு கேட்டால், நான் 1000 ரூபாய்க்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது அவர் உள்வாடகைக்கு விட்டுருக்காருன்னு. அப்போ அந்த டைம் வந்து நான் பார்த்தேன், வீடு ஃபுல்லாக மதுபான பாட்டில்களும் பீர் பாட்டில்களும் தான் கப்பல் அடுக்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு லாட்ஜ் மாதிரி இருந்தார். உடனே வந்து நான் வந்து என்னோடய சைட்லேருந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று, லெட்டர் ஒன்று அனுப்பிச்சேன். அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குதுங்க. அதுக்கு உடனே அவங்க மனைவி அவங்க எனக்கு தொடர்பு கொண்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து கார்த்திகை 20க்குள்ளே நான் வந்து காலி பண்ணி கொடுத்துட்றேன், வாடகை பாக்கி எல்லாம் செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்ன வாய்ஸ் ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்தார். வந்து வீட்டில் இருக்க ஸ்கிராப் திங்ஸை விற்று நான் செட்டில் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போனார். ஆனால் உள்ளே இருக்க ஸ்கிராப் திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000க்கு மேலே பெருமானதுங்க. ஆனால் அதுக்கு 3 லட்சம் பாக்கி கழிச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. கார்த்திகை முடிஞ்சது, மார்கழி ஜனவரி அப்புறம் ஒரு கான்டாக்ட் அதுக்கப்புறம் இல்லை.
ஓகேங்களா. அதுக்கப்புறம் நான் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அவர் நான் கால் பண்ணி கேட்குறேன், என்னங்க வீடு எங்கே இது பண்ணுங்க, எப்போ காலி பண்ணுவீங்க, அமௌண்ட் எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு. அதுக்கு என்ன சொன்னால், நான் வந்தான்னா கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு எனக்கு நேரடியாக கொலை மிரட்டல் விட்டார். அதுக்கான வாய்ஸ் மெசேஜ் ரெக்கார்டிங் என்கிட்ட இருக்குது. ஓகேங்களா. இப்போ வந்து எனக்கு தயவுசெய்து காவல்துறை என் உடமையை மீட்டு தரணும்னு கேட்டுக்கிறேன். நான் இதுக்கு நான் இஎம்ஐ கட்டி தான் கட்டிகிட்டு இருக்கேன் இந்த வீடை. அவர் வாடகையும் கொடுக்காம இஎம்ஐயும் கட்டிக்கிட்டு நான் என்னோட வீட்டை நான் சொந்த வீட்டுக்கு குடி போக முடியாமல் நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறேன். மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்கேன், நானும் என் மனைவியும் குடும்பமும். தயவு செய்து காவல்துறை தக்க நடவடிக்கை எடுத்து இந்த வீடை மீட்டு கொடுக்கணும்னு என்னை காப்பாற்றி கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
முன்னதாக கஞ்சா கருப்பும் 100 மூலம் போலீசுக்கு புகார் அளித்த நிலையில் மதுரவாயல் போலீசார் ரமேஷ் வீட்டிற்கே சென்று விசாரணை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இருதரப்பையும் காவல் நிலையம் அழைத்து மதுரவாயல் போலீசார் விசாரிக்க உள்ளனர்.